Hi friends, welcome to Deepu kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சாம்பார் ரெசிபி. பாசிப்பருப்பு துவரம்பருப்பு இல்லாமல் ஒரு சாம்பார் வைக்க முடியுமா? கண்டிப்பாக வைக்க முடியுங்க. அப்படி எதில் சாம்பார் வச்சுன்னு யோசிக்கிறீங்களா? வேறு எதில் இல்லைங்க. வெள்ளை மொச்சை பயிரை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுங்க. எட்டு மணி நேரம் ஊற வச்சாதான் அதோட தொலியை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு தொலியை எடுத்துருங்க. இதுக்கு நான் ஒரு நூறு கிராம் வெள்ளை மொச்சை எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். அப்போ தான் வந்து அந்த தொலி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தொலியெல்லாம் எடுத்தாச்சு. இதை ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நம்ம அப்படியே இதை குக்கரில் சேர்க்க வேண்டியதாங்க. பருப்பு மூழ்கிற அளவு தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டுட்டு மூடி வச்சு மூணு விசில் விட்டுறலாங்க. பருப்பு ஏற்கனவே ஊறின பருப்புனால ஒரு மூணு விசிலே போதுமானது. விசில் வர்றதுக்குள்ளேயே சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாம் நான் நறுக்கி வச்சிடலாங்க. நான் கேரட்டு, கத்திரிக்காய், பீன்ஸு, பச்சை மிளகாய் அது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி மண் பாத்திரத்தை வச்சிடலாம். மண் பாத்திரம் லைட்டாக சூடானதும் நம்ம நறுக்கி வச்ச காய்கறிகளை வந்து சேர்த்துடலாங்க. நான் கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட்டு இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா காய்கறி வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதோடு நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த சாம்பாரை ஸ்பெஷலாக தை வருட பிறப்பு, அப்புறம் தமிழ் வருட பிறப்புனா கண்டிப்பாக இந்த சாம்பார் ஒவ்வொரு கிராமத்துலேயும் வைப்பாங்க. இது நிறைய வீடுகளில் வைக்கிற பழக்கமும் உண்டு. அப்படி இருந்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ காய்கறியை சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். காய்கறி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்தா போதுங்க. நம்ம நூறு கிராம் பருப்பு தாங்க சேர்த்துருக்கோம். அதனால தண்ணி கொஞ்சம் அளவாகவே வச்சுருங்க. இல்லை எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன்னா சாம்பார் ரொம்ப தண்ணி ஆயிரும். இதோட நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். பருப்புக்கு ஏற்றாப்படி தான் நம்ம சாம்பாரோட தண்ணி அளவும் சேர்த்துக்கிறணும். மிளகாப்பொடி நல்லா கெட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணியோட காய்கறிகளோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா கொதிச்சிரும். கொதித்து காய்கறிகளும் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ஒரு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு மூணு தக்காளியை சேர்த்துருங்க. நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது கூட தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் நல்லா பழமாக இருந்தனால கட் பண்ணி இப்போ சேர்க்குறேன். தக்காளியை போட்டதும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா காய்கறி நல்லாவே வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறம் தாங்க பருப்பை சேர்க்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் காய்கறியெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. தண்ணியும் கொஞ்சம் ஊற்றுனது குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து நாம் வந்து பருப்பை சேர்த்துடலாம். மூணு விசில் விட்டதுக்கே பருப்பு நல்லா குழஞ்சிருச்சுங்க. அது ஏற்கனவே ஊறின பருப்புனால நல்லாவே குழஞ்சிரும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு ஒரு கிண்டி விட்டு ஒரு கொதி கொதிச்சோடனே நம்ம செல்லக்குட்டி கொத்தமல்லியை தூவி விட்டு இறக்குனிங்கன்னா ஒரு மணமான சாம்பார் ரெடிங்க. செம்மையாக இருந்துச்சு இந்த சாம்பார். இந்த சாம்பார் சாப்பிட்ட அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
என்னடா வெங்காயமே சேர்க்காம சாம்பார் வச்சு முடிச்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, ஃபைனலாக தாங்க நான் வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நான் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா ப்ரௌனாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்க்கணுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. அப்படியே ப்ரௌனாக வதக்கிட்டு நீங்கள் சாம்பாரில் சேர்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க சாம்பார். இதை நீங்கள் இட்லி, சப்பாத்தி, தோசை இப்படி எதுக்கு வேணாலும் ட்ரை பண்ணுங்கள். நான் இதை வந்து சாதத்தோடு இன்றைக்கி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Deepu கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much to all. Bye.